ரொம்ப நாளாகவே முளைக்கட்டின பச்சை பயிரில் டிக்கி பக்கின்னு சொல்லிட்டு ஏதோ ரெசிபியெல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து 3 நாள் முளைவிட்ட பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதில் 2 துண்டு இஞ்சி சேர்த்து லைட்டாக திருக்கி எடுத்துட்டேன். அப்புறம் ஒரு 10 பீஸ் பன்னீர் எடுத்துக்கிட்டேன். உதிர்த்தின பன்னீரை வந்து சேர்த்துட்டு அதுலேயும் மல்லி புதினா இலைகளை சேர்த்துட்டு அப்புறம் வந்து 2 பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துட்டு இப்படி திருக்கி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு திருக்கிட்டு அப்புறம் அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து தண்ணீர் ஊற்றி 10 நிமிஷம் வச்சுருந்தேன். அந்த அவலையும் அதில் சேர்த்து அரைச்சிருந்தேன். அரைச்சிட்டு இதில் ராக் சால்ட்டும் 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். வெள்ளை வெங்காயம் வாங்கியிருந்தேன் அந்த தடவை. வெள்ளை வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கரம் மசாலா கூட 1 டீஸ்பூன் இதில் சேர்த்துருந்தேன் மணத்துக்காக. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்லெட் மாதிரி ஷேப்பில் தட்டி தவா நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்து இதை வந்து பால் மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி கட்லெட் மாதிரி தட்டிட்டு அதில் பரத்தி வச்சுக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5-5 நிமிஷம் பரட்டி கொடுத்துட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். டோட்டலாக 3 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் தேவைப்பட்டது. சாதாரண தானியங்களை விட முளைக்கட்டின தானியத்துக்கு அபரிவிதமான சத்துக்கள் உண்டு. ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ கண்டிப்பாக செய்து பாருங்கள். இதை டிக்கியை சாப்பிட்டுட்டு சொக்கிட்டீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.